நம்ம சசிகுமாரோட Tourist Family படம் 10 டேஸில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குன்னு விவரமாக பார்த்துருவோம். தமிழகத்தில் 29.7 க்ரோர் வசூலாகியிருக்கு. ஓவர்சீஸில் 8 க்ரோர் வசூலாகியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 4 க்ரோர் வசூலாகியிருக்கு. மொத்தமாக 10 டேஸில் 41.7 க்ரோர் Tourist Family படமாக வசூல் பண்ணியிருக்கு. என்னோட கெஸ், சசிகுமார் கெரியர்லேயே highest world wide grosser movie Tourist Family படமாக தான் இருக்கும். தமிழகத்தில் அதிக வசூல் பண்ண டாப் 5 சசிகுமார் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் Tourist Family 29.7 crore 10 டேஸ்க்கான கலெக்ஷன் மட்டும்தான் இது. செகண்ட் பிளேஸில் சுந்தரபாண்டியன் 26 க்ரோர், தேர்டு பிளேஸில் குட்டிப்புலி 19 க்ரோர், ஃபோர்த்து பிளேஸில் தாரை தப்பட்டை 17.25 க்ரோர், ஃபிஃப்த் பிளேஸில் கிடாரி 15.75 க்ரோர். ஸோ தமிழகத்திலையும் சசிகுமார் கெரியர்லேயே Tourist Family தான் ஹையஸ்ட் கிராசராக இப்போ இருக்குது. இந்த வசூல் இதோட நிற்க போகிறதில்ல. கண்டிப்பாக 50 கோடிக்கும் அதிகமான வசூலை Tourist Family இன்னும் 2 or 3 டேஸ்லேயே தாண்டிடும். ஃபைனலாக இந்த படம் எவ்வளோ வசூலை ரீச் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.